நம்ம திருப்பூர் மாநகராட்சி லிமிட்லேயே ஒரு சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸ் கொண்டு வந்துருக்குறேங்க. பஸ் சௌகரியத்திலிருந்து எல்லா போக்குவரத்தாக இருக்கட்டும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக இருக்கட்டும், எல்லாமே பக்கத்தில் இருக்கிற மாதிரி, சுற்றி ரெண்டாயிரம் வீடுகள் இருக்கிற மாதிரி ஒரு செம்மையான லொக்கேஷனில் தான் ஒரு வீடு ஒன்று கொண்டு வந்துருக்குறேங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக தெரியும் உங்களுக்கு. எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் அழகெல்லாம் என்னென்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிஞ்ச நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். இது திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடியோ வரும். கண்டிப்பாக எல்லா வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் இடம் திருப்பூர் மாநகராட்சி லிமிட்லேயே வீடு சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பத்து சதுரடிங்கிற இடத்துல கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீட்டை பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. இருபத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தி அஞ்சுங்கிற சைஸில் வீட்டோட நீளம் அகலம் அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டோட லெஃப்ட் சைடு கார்னரில் மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸ் கொடுத்து அதில் எஸ்எஸ் கிரில் வந்து கைப்பிடியாக கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் டைப்பில் நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட் ஒன்று ப்ரொவைட் பண்ணிக்கிறாங்க. நல்லா அதுக்கான வால் டைல்ஸ்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதிலே உங்களுக்கு ஹீட்டர் லைன் வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. போரு, நிலத்தொட்டி எல்லாம் வந்துடுதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக ஒரு ஃபைவ் சீட்டர் கார் நிறுத்துகிற அளவுக்கு கார் பார்க்கிங் வசதியோடு கொடுத்துருக்குறாங்க. சைட்லேயே உங்களுக்கு வென்டிலேஷனுக்காக பின்னாடியும் சைட்லேயும் கேப் இருக்குது, காத்தோட்டத்துக்கு பிரச்சனை இல்லை. போர் எல்லாமே வந்துருக்குங்க. வால் டைல்ஸ் எல்லாம் ஒட்டி கொடுத்துட்டாங்க. நிலக்கதவு உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. பாலிஷ் பண்ணி ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோன்னா மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டுங்க ஹால். ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதில் மெயின் ப்ளஸ் பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க்குங்க. ஃபால் சீலிங் ஒர்க் பண்ண மாதிரியே அதுக்கு மேட்சாக டெக்ஸ்சர் பெயிண்டிங் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் வீட்டோட அழகாக சூ சூப்பராக காட்டுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். False ceiling work, light settings work எல்லாமே எந்த அளவுக்கு ப்ரீமியமாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரீமியமாக பண்ணிக்கிறாங்க. ஹால் பதினாறுக்கு பதினேழு கொடுத்து டெக்ஸ்சர் பெயிண்டிங்கில் க்ரீன் அண்ட் எல்லோ சைட்லேயே உங்களுக்கு டெக்ஸ்சர் பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக பெரிய சைஸ் கிச்சனுங்க. நீங்கள் தாராளமாக எல்லா திங்ஸுமே உள்ளே வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு தாராளமாக பெரிய கிச்சனாகவே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான பெட்ரூமுங்க. மேக்ஸிமம் ரெண்டே முக்கால் சென்டில் பத்துக்கு பதினாறு எங்கேயும் போடுறதே இல்லை. உங்களுக்கு பத்துக்கு பதினாறு பெட்ரூமோட வந்து அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் பெயிண்டிங்கு எந்த அளவுக்கு ப்ரீமியமாக பண்ண முடியுமோ இந்த வீட்டை அந்தளவுக்கு ப்ரீமியமாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. Wall painting, wall design, texture design அப்படின்னு பெயிண்டிங் ஒர்க்கில் இந்த வீடை உங்களுக்கு சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட மெயின் பா பெட்ரூமில் உங்களுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுதுங்க. இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுதுங்க. செகண்டரி பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே வீட்டை சூப்பரான ஃபினிஷிங்கில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க செகண்டரி பெட்ரூம். அதுலேயுமே உங்களுக்கு வால் பெயிண்டிங்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டான லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் வாவிப்பாளையங்க. வாவிப்பாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வாரணாசி பாலத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டே முக்கால் சென்ட் இடம். இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட்டு நாற்பத்தி மூணு லட்ச ரூபா தாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகோசியபிள் தான். கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது நேரில் வந்து விசிட் பண்ண நினைக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். ஒரு நம்பர் பிஸியாக இருந்தால் இன்னொரு நம்பர் கண்டிப்பாக கூப்பிடுங்க. இந்த வீடை பற்றி மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.